வணக்கம், எஸ் ஆர் எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. பாருங்கள், இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பெயிண்ட் அடிச்சுக்கனால வியாபாரிக்கிட்ட இருக்குதுன்னு நினச்சிக்காதீங்க. சொல்லி சொல்லித்தான் எல்லா வீடியோ போடுறேன். இது காட்டுக்காரர்கிட்ட இருக்குதுங்க. ரெண்டு ஏக்கரா முப்பது சென்டு, ரெண்டு ஏக்கரா முப்பது சென்ட்டுங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து சூலக்கல், சூலக்கல்லுக்கு அடுத்தது சென்னியூர். அதாவது யாராவது பயன்படுத்திக்கங்க. சூலக்கல்லை தாண்டினது கோயம்புத்தூர் ரோட்லேருந்து நாலே கிலோமீட்ரு, நாலு கிலோமீட்ரு வந்தீங்கன்னா வழித்தடம் இருபது அடிங்க. ரோட்லேருந்து வரையில் பதினாறு அடி வழித்தடமாக வந்து அப்படியே இருபது அடியை திரும்பிக்கி, ரொம்ப தூரம் இல்லைங்க. பாருங்க, இது இருபது அடியை வந்துடும். வடசரு பூமியை வரும். ஜம்முன்னு இருக்குது. அறுபத்தஞ்சு ரூபா ஏக்கர், அறுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. இதில் ரிங்கு தொட்டி ஜலமூலையில் போட்டிருக்குறாங்க. ஜம்முன்னு இருக்குது. ஒரு போரு அவைலபிளுங்க. ஏழு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. வெறுங்காடுங்க, நல்ல செம்மண் பூமிங்க. பாருங்க, நம்ம கூட வந்து பாட்டி பார்த்துட்ருக்குறாருங்க. ஆனால் அவர் இது எடுக்கிறேன்னு சொல்ல, ஆனால் பார்த்துட்ருக்குறாரு. பாட்டி பாருங்க, அவர் தான். இந்த வீடியோ அப்டேட் பண்ணால் யாராவது பார்த்தா உடனே கூப்பிடுங்க. ரெண்டு ஏக்கரை முப்பது சென்ட்டுங்க. ஏக்கரை அறுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாரு. கண்டிப்பாக கம்மியாகுங்க. வடசரு பூமி, செம்மண் ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணவே வேண்டாங்க. உங்களுக்கு எல்லாமே பாருங்கள், கம்மி ரேட்டில் போட்டிருக்கிறேன். எல்லாம் ஒரு கோடி, ஒன்றரை கோடி, எழுபத்தஞ்சி, எண்பத்தஞ்சு, தொண்ணூத்தஞ்சு போடுவாங்க. நம்ம எதோ கம்மியாக போடுறோம். நம்ம சேனல் மூலிமா வர்றவங்களுக்கு பயன்படுட்டுங்கிறதுக்காக நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேனுங்க, வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள், ரிங்கு தொட்டி நல்லா சப்பு போட்டிருக்குறாங்க. நல்லா தண்ணி, நல்ல படுகையான காடுங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் கிடைக்கும். மிஸ் பண்ணாதீங்க. பக்கத்து ஏரியாவும் போடுறோம் பாருங்கள், எப்படின்னு கரு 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 கருன்னு ஜம்முன்னு இருக்குது. நன்றி, கான்டாக்ட் பண்ணுங்கள்.